السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் மஹ்ரிபுடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த சூராவை ஓதுவோம். மஹ்ரிபுக்கும் இஷாவுக்கும் இடைப்பட்ட நேரத்தில் ஓதுவோம். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து கடன்களையும் அல்லாஹ் நீக்கி வைப்பான். அதே போன்று வறுமையை அல்லாஹ் நீக்குவான். அல்லாஹ் நம்முடைய வீட்டில் பரக்கத்தை உண்டாக்குவான். அதே போன்று தரித்திரம், முசீபத் அனைத்தும் நீங்கும். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு சூறாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமான சகோதரர்கள் கூறக்கூடிய ஒரு விடயம்தான், என்னுடைய வாழ்க்கையில் அதிகமாக கடன் இருக்கின்றது, அதற்கு ஏதாவது ஒரு துஆவை சொல்லித் தாருங்கள் என்று அதிகமான சகோதரர்கள் கேட்கிறார்கள். நீங்கள் இந்த சூறாவை யக்கீனோடு ஓதுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய கடனை தீர்த்து வைப்பான். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சூறாவினுடைய சிறப்பை பற்றி கூறிய பொழுது கூறினார்கள், உங்களுடைய வீட்டில் உள்ள வறுமையை நீக்கக்கூடிய ஒரு சூறா, வறுமையை இல்லாதொழிக்கக்கூடிய சூறா, செல்வ செழிப்பை உண்டாக்கக்கூடிய சூறா என்று இந்த சூறாவை குறிப்பிட்டார்கள். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு சூறா தான் சூரத்துல் வாக்கிஆ. இந்த சூரத்துல் வாக்கிஆவை மஹ்ரிபுக்கும் இஷாவுக்கும் இடைப்பட்ட அந்த நேரத்தில் நாம் ஓதி வருவோம். ஒவ்வொரு நாளும் ஓதுவோம். யார் இதனை தொடர்ச்சியாக ஓதி வருகிறாரோ அவர்களுடைய வீட்டில் உள்ள வறுமை நீங்கும், தரித்திரம், முசீபத் அனைத்தும் நீங்கும். அதே போன்று அவர்கள் எவ்வளவு கடன் இருந்தாலும் அல்லாஹ் அந்த கடனை தீர்ப்பதற்குரிய வழிமுறைகளை அல்லாஹ் அமைத்து கொடுப்பான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சூறாவை ஓதுவதை நாம் வழமையாக்கிக் கொள்வோம். அல்லாஹ் நம்முடைய எல்லா விடயங்களையும் சீராக்குவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.